கண்டிப்பாக சீமான் தான் ஜெயிப்பார். கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் பக்கத்தில் ஸ்பீச் நடந்தது, அது வேஸ்ட்டு. ஆனால் ஒரு நாலஞ்சு பேர் பக்கத்தில் சாவறதுக்கு நிலைமையில இருக்காங்க. அதுக்கு என்ன பதில் சொல்ல எனக்கு தெரியல. சத் சுத்தமாக வேஸ்ட்டு. இவன் வந்ததே வேஸ்ட்டு தான். இவன் சீமான் தான் ஜெயிப்பான்.
நாங்கள் நாமக்கல், இங்கே திருச்சி ரோடு. ரொம்ப சூப்பராக பேசினார். எங்களை டிவிகே தான் எப்போவுமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் தான் வருவாங்க. நான் ஒரே ஒரு ரெண்டு லைன் சொல்லிக்கிறேன், டைலாக் சொல்லணும். நாங்கள் வந்து வேடிக்கை பார்க்க வரல, எங்கள் வேட்டைக்காரனை பார்க்க வந்திருக்கோம். அதே போல் காசுக்காக வரல, நாங்கள் காவக்காரனை காவலுக்காக காவக்காரனை பார்க்க வந்திருக்கோம். எங்களோட டிவிகே பார்த்தீங்கன்னா நம்ம டிஎம்கே சறுக்கி விடுறதுக்காக நம்ம சர்க்கார் வந்திருக்காரு நாமக்கலுக்கு. ஸோ என்றைக்குமே டிவிகே தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்மளோட விஜய் அவர் தான் முதலமைச்சராக வருவாருன்னு எங்களோட ஆசை, ரொம்ப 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 ஆசை. ஸோ எங்கள் நாமக்கல் மக்களுக்காக நாங்கள் எல்லாருமே பேசிக்கிறோம். Thank you. பேசியிருக்காரு, நிறைய பேசியிருக்காரு. பார்க்க பார்க்குறவங்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன், கும்பலை பார்த்து கும்பலை பார்த்து சும்மா சின்ன பிள்ளைங்களாம் இருக்காங்க, ஓட்டுலாம் கிடைக்காது நிறைய பேர் சொல்கிறாங்க. கிடையவே கிடையாது. இங்கே இருக்கவங்க எல்லாருமே ஓட்டு போடுற மக்கள் மட்டும்தான். ஸோ கண்டிப்பாக நம்மளோட தளபதி மட்டும்தான் வருவார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒவ்வொரு ஓட்டும் அணுகுண்டாகும். கான்பிடன்ட் கான்பிடண்டா இருங்க, வெற்றி நிச்சயம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிவிகே கன்ஃபார்மாக ஜெயிக்கும். போட்டி டிஎம்கேவுக்கும் டிவிகேவுக்கும் தான் போட்டி.
சூப்பர். மக்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சாரா போதும். எல்லாம் அதுக்காக காலையிலேருந்து வெயிட் பண்ணுறாங்க, அவருக்காக தான். அந்த கஷ்டத்தை பார்த்து அவர் அந்த மக்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சால் போதும்.
எல்லாரும் நம்புறோம், அவர் நல்லதா செய்யணும், எங்களுக்கு நம்பிக்கையோட இருக்கிறோம். எல்லாரும் ஓட்டு போடுவாங்க.
நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி நிற்கிறோம். நிச்சயமாக ஏடிஎம்கேவோட மட்டும் கூட்டணி வைக்காதீங்க, தனிச்சு நிற்போம், கண்டிப்பாக வெற்றி உறுதி.
மாற்றம் ஒன்றே மாறாதது.
T V K T V K T V K T V K T V K T V K T V K.
எங்க விஜய் டிவிகே.
விஜய் தம்பிக்கு தான் ஓட்டு. நல்லா பேசினாரு, சூப்பரா பேசினாரு.
T V K T V K T V K T V K.
அடுத்த முதல்வர் விஜய் அண்ணா தான் நீங்க வரணும். எல்லாத்துக்கும் மக்கள் குறையெல்லாம் தீர்க்கணும். விஜய் அண்ணா ஆ அவர் எல்லா மக்களுக்கு நல்லது செய்வார். அனுபவம் இல்லைனாலும் அவர் மக்களுக்காக வந்திருக்கிறாரு. மக்களை குறை தீர்க்கிறதுக்காக வந்திருக்கிறாரு. அவர் வருவான்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. ஜெயிக்க வைப்போம் கண்டிப்பாக. விஜய் கண்டிப்பாக போடும். ஏன் போடாது? அவர் என்னைக்கு வந்து நின்னாரோ அன்னைக்கே வந்து எல்லாம் இறங்கிட்டாங்க களத்தில். அவர் பக்கம் எல்லாமே சாஞ்சிட்டாங்க. அவர் தான் வருவார், கண்டிப்பாக வர வைப்போம்.
நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை, இங்கே தளபதிக்காக வந்திருக்கேன். நாங்கள் ஒரு நூ நூறு பேருக்கும் கொல்லிமலை வந்தது. கண்டிப்பாக இந்த டைமு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல டிவிகே தான் வரும். இங்கே எவனும் முடியாது. இது இந்த கோட்டை வந்து தளபதி கோட்டை, விஜய் கோட்டை ஃபுல்லாகவே நாமக்கல் ஃபுல்லாகவே சேலம் தொகுதியில் வந்திருக்கு. கண்டிப்பாக தளபதி தான் ஜெயிப்பார். மக்கள் பார்த்து நல்லா செய்வார்.
உடல் மண்ணுக்கு உயிர் தளபதிக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎம்மாக உட்கார போகிறாரு. நாங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம். இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே அவருக்கு துணையாக தான் நாங்கள் இருப்போம். வரலாறு காணாத அளவுக்கு கூட்டம் பார்ப்பீங்க. எல்லாருமே சொல்கிறாங்க அவங்க கோட்டை அவங்க கோட்டைன்னு சொல்கிறாங்க. இனிமேல் தளபதியோட கோட்டை தான் எல்லா கோட்டையுமே. இது மட்டும் கிடையாது, இந்த ஏரியா அந்த ஏரியா அப்படிங்கிற மாதிரி இல்லை, எல்லா ஏரியாலையுமே எங்கள் தளபதி தான் கில்லியாக இருக்க போகிறாரு. நேற்று வந்து சொன்னாங்க செந்தில் பாலாஜி வந்து கரூரோட கோட்டை அப்படின்னாங்க. அந்த கோட்டையை நாங்கள் முறியடிக்க போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் தளபதி கரூர் கிளம்பிட்டாரு. அந்த கோட்டையை நாங்கள் முறியடிக்க போகிறோம். இனிமேல் எல்லா கோட்டையுமே எங்கள் தளபதியோட கோட்டை தான். கண்டிப்பாக வந்துட்டு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks. ஒரு மாற்றம் வரும், இளைஞருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். அது போக வந்துட்டு டிஎம்கே நிறைய ஊழல், நிறைய பெண்கள் பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அது போக வந்து ஊழல் வந்து நிறைய பண்ணிட்டு இருக்காங்க டிஎம்கே. அதில் இருந்து ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னா டிவிகேல கண்டிப்பாக விஜய் வந்தால் மட்டும்தான் அந்த மாற்றம் இருக்கும்.
கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தளபதி தான் வந்து சிஎம்மாக உட்கார வைப்போம். அது எங்களோட முயற்சியாக இருக்குது. கண்டிப்பாக தளபதி தான் சிஎம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்.
நாங்கள் மட்டும் இல்லை, எங்களோட டீமாக எல்லா மக்களுமே வந்து எல்லா ஊரில் இருந்துமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் மட்டும்தான் தளபதியாக உட்கார போகிறாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎம் அவர் தாங்க, எங்கள் தலைவர் தான் சிஎம். என்ன காரணம்னா எந்த ஏங்க நான் ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன், எங்கள் ஊரில் ஒரு பாத்ரூம் வசதி இல்லை. என்ன ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு பாத்ரூம் வசதி பாத்ரூம் வசதி இல்லைங்க. அதுவும் பேரூராட்சிங்க, என்ன சேந்தமங்கலம், என்ன காலப்பநாயக்கமிட்டு புத்திரடைக்காவில் ஊரில் ஒரு பெண்களுக்கு ஒரு பாத்ரூம் வசதி கூட இல்லை. ஏன் இப்போ ஓட்டு போட்டு நாங்களே ஜெயிக்க வச்சோம்ல, ஆ அவன் வீட்டில் ஓ ஏசி போட்டு பாத்ரூம் கட்டியிருக்காங்களா இல்லையா? ஏசி போட்டு பாத்ரூம் கட்டிருக்காங்களா இல்லையா? அப்போ அவங்க போ அவங்க போட்ட பொம்பளைங்க மட்டும் ஒரு பாத்ரூம் உட்காரணும், எங்கள் எங்கள் பொம்பளைங்க ப பப்ளிக் உட்காரணுங்களா? என்னங்க ஆச்சு? என்ன ஆச்சு? யார் ஓட்டு போட்டு யாரை ஜெயிக்கிறது, யார் என்ன பண்ணுறது? ஆ ஆ ஏங்க ஓட்டு போடாம கிடையாது, சொந்த காசில் வந்த கூட்டங்க. என்ன இவங்க காசு கொடுத்து கூட்டி போகிற கூட்டம் கிடையாது. இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாயாக சேர்த்து வச்சு வந்த கூட்டம்.
தானாக சேர்ந்த கூட்டம் கிடையாது, அவராக சேர்ந்த கூட்டம், அவ்வளோதான்.
என்ன என்ன
என் பேர் ஆஸ்தம்பி, எறும்பி ஒன்றி தான்.
ஏங்க இவங்களை இவங்களை விட்டா இன்னும் ஒரு நாலு ப ஒரு ஆயிரம் ஒயின் ஷாப்பு திறப்பாங்க. ஆ என்ன ஆயிரம் மூட்டை கஞ்சா விற்பானுங்க. இதுதான் நடக்கும். இந்த மாதிரி இளைஞர்கள் என்ன பண்ணுவானுங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிவிகே நம்ம அண்ணன்.
இந்த மாதிரி இளைஞர்கள் என்னங்க பண்ணுவாங்க வருங்காலத்தில்? வருங்காலத்தில் இவங்களை என்ன பண்ணுறது? என்ன நம்ம ஏன் நான் பத்த பிள்ளைய நான் என்ன பண்ணிட்டோம்? சுடுகாட்டில் தள்ளிட்ட முடியுங்களா? ஏன்னா அவனை மீட்டு கொண்டாடணுங்க. ஏன்னா அதுக்கு எங்கள் அண்ணன் தான் வேணும். ஏன்னா எங்கள் அண்ணன் இளைய தளபதி தான் வருங்காலத்தில் சிஎம் அவர் தாங்க.
ஆனால் சார் வந்த வரையிலும் ஓகே, பரவாயில்ல. இருந்தாலும் மக்களுக்கு சேஃப்டி முக்கியம் இல்லையா? உண்மைதானே? அவங்களுடைய சேஃப்டி ஓகே, உண்மைதான். ஆனால் இருந்தாலும் ஒரு வெயில் காலம் ஒன்று வந்திருக்கணும். அப்படி இல்லைன்னே அவங்களுக்கு மக்களுக்கு ஒரு சேஃப்டி பண்ணியிருக்கணும். மக்கள் வந்து என்ன சொல்கிறதுன்னா, அவங்க வந்து வராங்க அப்படின்னு ஒன்று உணர்ச்சியாக தான் இருக்கும் யாருக்குமே. சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாத்துக்குமே ஒரு இதாக தான் இருக்கும். இருந்தாலும் மக்களுக்கு வந்து எனக்கே வந்து அவருடைய பிளாக் கலர் கார் தான் வந்து எனக்கே ஒத்துழைப்பாக இருந்தது.
அது மட்டும் ஒத்துழைப்பு இல்லை அப்படின்னு எனக்கு வந்து இஷ்யூவாக இருக்கும். சரிங்களா? நானும் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறது தான். இருந்தாலும் அவருடைய முகத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வரணும். இருந்தாலும் மக்களோட சேஃப்டி வந்து முக்கியம். அவ்வளோதாங்க என்னோட எதிர்பார்ப்பு.
எல்லா ஊருன்னு சொல்கிறத விட இந்த உலகத்திலேயே எல்லாருமே தளபதிக்கு மட்டும்தான்.
விஜய் நல்லா மக்களுக்கு செய்வார், அது ஒரு நம்பிக்கை இருக்குது.
ப்ரோ, டிவி கேக்கும் டிஎம் கேக்கும் தான் போட்டியே. ரெண்டு பேர் தான், வேறு யாரும் உள்ள கிடையாது. இங்கே இருக்கிற கூட்டம்லாம் ஓட்டாக மாறாதுன்னு கண்டிப்பாக மாறும். எல்லாருமே டிவி கேக்கு தான் ஓட்டு போடுவோம். தளபதி எம்ஜிஆர் என்ன கருத்து சொன்னார், அதெல்லாம் சொன்னார். இங்கே சவுண்டு க்ரௌடில் ஒன்றும் கேட்கல.
விஜயா
டிவிகே தான் வரும், டிஎம்கே வராது. டிவிகே தான் வரும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிவிகே தான்.
வணக்கம். டிவிகே சார்பாக நான் மாணிக்கம், நாமக்கல் சொந்த ஊர். நாமக்கல் என்னென்ன பிரச்சனை நடக்குதுன்ட்டு அண்ணன் ரொம்ப டீட்டெயிலாக பேசினார். அதில் பார்த்தீங்கன்னா நிறையா வாக்குறுதிகள் இதுக்கு முன்னே ஆண்ட கட்சியும் ஆள ஆண்டுட்டு இருக்கிற கட்சியும் நிறையா வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அதில் வந்து ஒரு இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் கூட நிறைவேற்றலை. அதை பற்றி டீட்டெயிலாக சொன்னார். இப்போ டிவிகே இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்கள் வந்து எல்லாம் ஓட்டு போட்டு இவர் ஆட்சிக்கு வந்தார்னா இவர் என்னென்ன வாக்குறுதிகள் சொல்கிறாரோ, அதாவது எது எது முடியுமோ அந்த வாக்குறுதிகள் மட்டும் கொடுத்து அது கண்டிப்பாக நிறைவேற்றவருன்னு உறுதி கொடுத்துருக்கிறாரு. ஸோ விஜய் ரசிகர்கள் எல்லாரும் அப்புறம் அவங்கவுங்க வீட்டில் சொல்லி எல்லாம் ஓட்டு போட வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜயை வந்து நம்பிக்கையாக ஆட்சியில் உட்கார வைக்கணும். தங்கத்தை, அதாவது விஜயகாந்த் தங்கமாக இருந்தார், அவர் அவர் தான் இழந்துட்டோம், இவர் இழக்கிற இழக்கக்கூடாதுன்ட்டு எல்லா தொண்டர்களுக்கும் நான் வேண்டுகோள் விடுத்துக்கிறேன். அதுதான், அது ஊர் உலகம் ஊர் உலகமே தெரிஞ்ச விஷயமாச்சு. அதை பற்றி டீட்டெயிலாக பேசினார். எங்கே அந்த ஹாஸ்பிட்டலே ஆக்சுவலி சீல் வச்சு இது நடவடிக்கை பண்ணோம். ஆனால் அந்த டிபார்ட்மெண்ட் மட்டும் சீல் வச்சுக்கிற அதெல்லாம் வந்து நியாயம் கிடையாது. அது ஆளுங்கட்சினால் அது ஒரு மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் சரியில்லை. எல்லாமே எல்லாத்துக்கும் நியாயம் ஒன்று தான். ஸோ அதுபடி கண்டிப்பாக எல்லாம் பார்த்தீங்களா இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு லட்சம் மக்கள் இங்கே கூடியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக ஆட்சி பிடிப்பாருன்ட்டு அவரே நம்பிக்கையாக இருக்க சொல்கிறாரு. Thank you thank you thank you சொல்லுமா.
Thank you.
அறுபது வயசால் நான் சொல்கிறேன், இன்றைக்கி இந்த சமுதாயத்துக்கு விஜய் வரணும். என்ன காரணம்னா, அவர் வந்து சினிமாவில் நடிக்கிறதை விட்டுட்டு கோடிக்கணக்காக சம்பாதிக்கிட்டு மக்கள் தொண்டாட்டம் வராரு. அந்த மாதிரி இருக்கிற ஊக்கப்படுத்தணும். அப்போ தான் நம்ம நாட்டுக்கு நல்லது நடக்கும். என்னங்க அதான் நல்லது. ஏன்னா நாமக்கல் சொன்னதெல்லாம் செய்யலைன்னு நல்லா செய்கிற அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய எல்லாமே அதெல்லாம் கவனிக்கல, நான் வந்துட்டேன். நல்லது செய்கிறேங்கிறாரு.
அவர் சொன்னதாக செய்வார், நம்பிக்கை இருக்குதுங்க. ஏழை மக்களை உயர்த்துவார், எல்லாத்துக்கும் வருமானம் வர்ற மாதிரி தொழில் வளத்தை பெருசுப்படுத்துவார். இல்லை இல்லை, இது கண்டிப்பாக ஓட்டுக்கு வாங்குற மாதிரி தான் தெரியுது. இளைஞர்கள் இப்போ வயசானவங்க பெருமை எல்லாமே வந்திருக்கிறாங்க. லேடிஸ் கும்பல் அதிகம். இது நான் கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குங்க.
நான் எலச்சப்பாளையத்துலேருந்து வரேங்க. விஜய் என்ன பேசுனா ஊழலெல்லாம் ஆட்சி அமைப்போம், அது இல்லாமல் கல்வி இதெல்லாம் நல்லா மேம்படுத்தி கொடுப்போம். அடுத்த ஆட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் வந்து ஆட்சி பிடிப்போம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தலைவர் தான் ஆட்சி பிடிக்கிறாரு, அதில் ஒரு மாற்றம் இல்லை. இந்த திமுக இதுக்கெல்லாம் அப்படியே அப்படியே ஆப்போசிட்டு அப்படியே உட்கார உட்காருங்க, தூங்க சொல்லுங்கள், அவ்வளோதான். த தலைவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்ட்ரி எப்படி கொடுத்துட்டாரு, இல்லை வருவோம் நாங்கள்.
அன்று தளபதி ரஜினி, இன்று தளபதி விஜய்.
சார் வருங்கால முதல்வர் டிவிகே. எல்லாம் எங்களை மக்களோட குறைகள் எல்லாம் கரெக்டாக பேசினாரு. அவருக்கு தான் இனிமே எங்க ஓட்டு.
விஜய் அண்ணன் நல்லா செம்மையாக பேசினாரு, மக்களுக்கு நல்லா செய்வார்.
எங்க மாமா அது தமிழக வெற்றி கழகம்.
விஜய் அண்ணா நீங்க வரணும்.
விஜய் மாமா வர வேண்டும். அடுத்த முதல்வர் நீங்க தான். விஜய் அண்ணா வரணும்.
விஜய் நல்லா பேசினாரு. அடுத்த வருஷம் அவர் தான் சிஎம், யாராலையும் மாற்ற முடியாது. நான் சேந்தமங்கலத்துல இருந்தார். எனக்கு ஓட்டு இல்லை. யார் அவர் என்ன நல்லது செஞ்சாலும் செய்யலைனாலும் அவர் தான் முதலமைச்சர், அவர் தான் சிஎம், அவர் வருவார் கன்ஃபார்ம்.
டிவிகே தலை அவர் வந்தால் நல்லாயிருக்கும். அவர் வந்து மக்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லது பண்ணுவார். டிவிகே
விஜய் அதுதான் சொல்கிறேன் இல்லைங்களா, இப்போ நாட்டில் நடக்கிறது எல்லா இதுவுமே சொல்லியிருக்காரு. அடுத்தது விஜய் தான் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே இது வந்து மாறணும், ஓகேங்களா? ஏன் விஜய் வரணும்னு நினைக்கிறது தமிழ்நாட்டுக்கே தெரியும், ஓகேங்களா? அடுத்தது வந்து two thou twenty twenty six cup வந்து கண்டிப்பாக விஜய் தான்.
சார் அக்கா சொன்ன மாதிரி தான் எல்லாரும் எதிர்பார்க்குறது தான். விஜய் இந்த டைம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் வந்தால் தான் ஒரு மாற்றம் வரும். நாங்கள் எல்லாம் எதிர்பார்க்குறது அதுதான். காரணம் என்னன்னா ஒரு இளைஞர் மத்தியில் எல்லாமே அவர் வந்தால் தான் ஒரு மாற்றங்கள் வரும். அனுபவம்லாம் இல்லைங்க சார், நாங்கள் இருக்கோம் சார் அவருக்கு, அவர் பின்னாடி நாங்கள் இருக்கோம் சார், நாங்கள் இருக்கோம் அவர் பின்னாடி. அப்படியெல்லாம் நினைக்காதீங்க, அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. அவருக்கு வர கூட்டம் எல்லாமே நாங்கள் எல்லாம் அவருக்கு பின்னாடி நாங்கள் இருக்கிறோம்.
நான் மாணிக்கமலை.
வாங்க அங்கிள், வந்து பாருங்க அங்கிள், முப்பது பேர்களை வந்து போட்டிங்க இல்லைங்க அங்கே. அதுக்காக தான் வந்துட்டு நான் டேட்டையும் நாங்கள் மாற்றுறோம் இங்கே இன்னைக்கு. ம் வந்து கரு அதுக்காக தான் போகிறாரு அவர் தலைவர். ம் அங்கே போய் என்ன பேசுகிறாருங்க உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் பார்த்தீங்கல்ல? ஆ முந்நூறுரூவா காசு கொடுத்தாங்க மற்ற கூட்டம் இல்லைங்கெல்லாம். ஆ உங்களுக்கு கோட்டருக்கும் கோழி பிரியாணிங்க வந்த கூட்டம் இல்லாத கிடையாது, விஜய்க்காக வந்த கூட்டத்தெல்லாம். ம் வெளிநாடு போகிறீங்களா? உங்கள் முதல்ல வெளிநாட்டில் இருக்குதா இல்லை வந்து குடும்பத்துக்கு முதலீடா? ஆ விஜய் எங்கள் விஜய் உங்களுக்காக வேறு ஸ்டாலின் அங்கிள் பாருங்க அங்கிள், செந்தில் பாலாஜி அங்கே வராருல பாருங்க, உங்களுக்கு காசு கொடுத்து கூட்டு போகிறாங்க அவரு. காசு இல்லாத வந்த கூட்டம் இதெல்லாம், தானா சேர்ந்த கூட்டம் இதெல்லாம். ஆ காசு காசை கொடுத்து நீங்கள் வர வேணும்னு சொல்கிறீங்க நீங்கள். ஆ கரூரில் போகிற தலைவர் இறங்குறாரு அங்கே. இறங்கி பாப்பார் அவர். ம்
நான் சேலத்துலேருந்து வரேங்க.
விஜய் வந்து ஒரு மாற்று அரசியலாக இப்போ புதுசாக வந்திருக்காங்க. மக்கள் வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே மாற்றத்தை தான் விரும்புகிறாங்க. அதான் இது இது நாள் வரைக்கும் உள்ள அரசியலை விட இப்போ இவர் ஒரு தனி எழுச்சியாக இருக்குது. மக்கள் பெரும்பாலும் அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கை மாற்றத்தை தான் விரும்புகிறாங்க. அதனால் இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு நல்ல ஒரு தேர்தலாக இருக்கும். மக்கள் வந்து ரொம்ப நம்பிக்கையோடு இருக்காங்க விஜய் மேலே. அதனால் வாழ்த்துக்கள்.
தளபதி என்ன பேசுகிறாங்கன்னு தெரியல, ஆனால் இவ்வளோ கூட எதுவும் சரியாக புரியல. ஆனால் இதுதான் நான் முதல் தடவை தளபதி நேரில் பார்க்குறது. ஆனால் இந்த தடவை கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் டிவிக்கே தான். நம்ம தளபதி அடிச்சுக்க எவனுமே கிடையாது. கண்டிப்பாக
மாநாடு நாங்கள் நாமக்கல் மோகனூர் ரோட்லேருந்து வரோம். மாநாடு நல்லா இருந்தது. ஆனால் நிறைய கூட்டம் வந்தது, எங்களெல்லாம் நசுக்கிக்கிட்டாங்க. அதுதான் ஒரு டிசப்பாயின்ட்மெண்ட். ஆனால் விஜய் நல்லா பேசினார். டிவிக்கே தான், நம்ம தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்.
நான் பிள்ளாப்பாளையத்துலேருந்து வரேன். தளபதி பேசுனது சூப்பராக இருந்துச்சு. மக்களை பற்றி தான் பேசுனாங்க. ஓகே தான் எல்லாமே.
அண்ணா அன்றும் இன்றும் என்றும் எங்கள் அண்ணா விஜய் டிவிகே தான் வருவாரு. இதுல எந்த மாற்றமும் இல்ல.
டிவிகே தான். டிவிகே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க கூட்டத்தை பாத்தீங்களா? எங்க தளபதியோட கூட்டத்தை எப்பயுமே தளபதி தான்.
சேர்ந்த சேர்ந்த கூட்டம் இல்ல, குணத்தால சேர்ந்த கூட்டம்.
எங்க விஜய் பார்த்தால ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியா இருக்கு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
தளபதி டிவிகே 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 தான்.
அவர் பேசினாரு, பத்து நிமிஷம் தான் பேசினாரு. அவர் நிமிஷம் பார்க்க முடியல, எவ்வளோ பார்க்க முடியும்னு பார்த்தாச்சு. அடுத்த அடுத்த வருஷம் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவர் முதலமைச்சர், அவர் தான் வருவார். எல்லாரும் ஓட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க, போட்டுருங்க. மக்களுக்கு எல்லாரும் நல்லது பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கைன்னு இல்லை. அவர் வந்தால் எல்லாத்துக்கும் நல்லது நல்லது நடக்கும்.
இளைய தளபதி விஜய் அண்ணா எங்கள் நாமக்கல் வந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த எலெக்ஷனில் எங்களோட ஓட்டு வந்து விஜய் அண்ணாக்கு தான்.
நாமக்கலுக்கு வருவாரா?
என்ன காரணம் அப்படின்னா, எங்கள் ஜென்ரேஷனில் நாங்கள் வந்து அவரை சிஎம்மாக வர வைக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை தான். எங்களோட ஓட்டு வந்து அவருக்கு போடணும், ஒரு தடவை அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான்.
யாரும் சொன்னா ஓட்டு போட
இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையாது. நிறைய பேர் வந்து ஓட்டு போடுவாங்க. பார்க்க
காசுக்காக வந்த கூட்டம் கிடையாதுங்க, ஓட்டு போடாம போறதுக்கு.
இல்லை இல்லை, ஓட்டு போடுவாங்க, கண்டிப்பாக போடுவாங்க. அவரை ஒரு டைம் பார்க்கணுன்ற ஆசையில் வரவங்களும் இருக்காங்க. ஆனால் இங்கே வரவங்க எல்லாமே நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் தான். கண்டிப்பாக அவருக்கு வந்து ஓட்டு போடுவாங்க. நாங்கள் கண்டிப்பாக ஓட்டு போடுவோம் விஜய் சார்.
கண்டிப்பாக போடுவாங்கண்ணா.
நானும் வண்டி டிரைவர் தான். எப்போ இருந்தாலும் விஜய் அண்ணன் தான். அவர் வயசு என் வயசு ஈக்குவல் தான். அப்போ இருந்து ரசிகன் படத்துலேருந்து நான் தான் ஒரு ஓகேண்ணா. ஆமாம்,
ஏன்னா ஒன்றும் இல்லை.
வணக்கம். இன்னைக்கு தளபதி நாமக்கல் வந்தது எங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம், பெருமை. எப்போவுமே ஏடிஎம்கே டிஎம்கேன்னு ஆட்சியை மாற்றி மாற்றி போட்டுட்டு இருந்தோம். வாரிசு வம்சா வழியாக வருது. இந்த தடவை டிவிக்கு தளபதிக்கு எங்கள் ஓட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் அவர் சிஎம்மாக வரணும் வரணுன்ட்டு வாழ்த்துறோம், வரவேற்கிறோம். நன்றி.
நான் தளபதி அண்ணன் விஜய் ஃபேன் தான். எப்பயுமே விஜய் ஃபேன் தான். நான் அண்ணன் தான் ஜெயிப்பார் எப்பயுமே. அண்ணன் தான், வருஷ கணக்கு அண்ணன் தான், ஆயிரம் வருஷமா இருக்கு அண்ணன் தான், அண்ணன் அண்ணன் தான்.
டிவிக்கு நல்லா அரசியல் நல்லா பேசினார். அவர் தான் ஆட்சிக்கு வருவார், அவர் தான் சிஎம்.
அவர் தான் அடுத்ததுக்கு நெக்ஸ்ட் சிஎம் அவர் தான். எங்க கேப்டனை பத்தி அருமையா பேசினாரு, அவர் தான் வராரு.
விஜய் தான் அடுத்த சிஎம்.
ஆமா, அவ்வளவுதான், அவர் தான் வராரு.
விஜய் தான் சிஎம்.
எப்பயுமே டிவிகே தானா.
அண்ணனை பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷங்கண்ணா. ஆனால் டிவிக்கே தான் இந்த அடுத்த முறை ஆட்சி அமைக்குங்கிறது கண்டிப்பாக எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. என்ன காரணம்னா ஒரு புதிய புதிய இளைஞர்களுக்காக ஒரு நல்லா செய்வாருன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
நான் வந்து ராசிபுரத்துலேருந்து வரேங்க சார். நான் வந்து தலைவரை பார்க்க தான் வந்திருந்தோம். ஆனால் கும்பல் பயங்கர கும்பல் நெருக்கடி விட்டு ஆனால் நம்ம தலைவரை பார்க்க முடியாமல் ஆகி போச்சு. ஆனால் பத்து பேர் இருபது பேர் அப்படிலாம் ஆஸ்பத்திரியில் பெட்டில் செத்துருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப நெருக்கடி விட்டுருக்குறாங்க. இடைவெளி இடைவெளியை விட்டு பார்க்கறதுக்கு முடியல. நாங்கள் கஷ்டப்பட்டு எல்லாம் வந்திருக்கிறோம். ராசிபுரத்துலேருந்து நாமக்கல், இங்கே சேலத்துலேருந்து வராங்க. ஆனால் நாங்கள் ராசிபுரத்துலேருந்து வந்து ரொம்ப நெருக்கடியை விட்டு மூச்செல்லாம் தாங்கி இன்னும் முடியாமல் போச்சு. ஆனால் வந்து இந்த தக்கா வந்து ரொம்ப ரொம்ப நடிக்கிறோம். ஆனால் பொறுமையாக மக்களை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. ஆனால் தலைவர் பொறுமையாக பார்த்தோன்னா எல்லாம் நல்லா நல்லபடியாக பார்த்து பேசியிருக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் மட்டும்தான் வருவார், வேறு யாரும் வர முடியாது. விஜய் மட்டும்தான் பெஸ்ட்டு.
நாங்கள் ராசிபுரத்துலேருந்து வரோம். ஆ பார்த்துட்டோம். பேச கூட்டத்தில் சரியாக கேட்கல, ஆனால் நாங்கள் பார்த்துட்டோம். பார்க்கணுன்னு வந்தோம், வந்து பார்த்துட்டோம். அப்படிலாம் இல்லைங்க ப்ரோ, எல்லாருமே ஓட்டு போடுவாங்க. அப்படிலாம் இல்லை, எல்லாருமே ஓட்டு போடுவோம். விஜய்க்கு தான் எங்கள் ஓட்டு. என்னோட ஃபர்ஸ்ட் ஓட்டே விஜய்க்கு தான் நான் போட போகிறேன். எனக்கு தெரியல, ஆனால் சின்ன வயசுலேருந்தே அவரை பிடிக்கும். எதனாலன்னா தெரியாது, ஆனால் பிடிக்கும் அவளை, ரொம்ப பிடிக்கும் அவரை. கண்டிப்பாக வருவார் ப்ரோ.
மூச்சு வாங்க. நாங்கள் வரகூர் விஜய் பக்கம் தான் வந்தோம், பார்த்துட்டோம், கிளம்பிக்கிட்டே இருக்கிறோம். ஒன்றும் இல்லை. ஆவார், புதுசாக வராரு, ஆவார். நாங்களாம் காலையிலேருந்து வெயிட் பண்ணுறோம், எட்டு மணிலேருந்து. அவருக்கோசரம் தான் பார்க்கலான்னு வெயிட் பண்ணுறோம். பார்த்தாச்சு, கிளம்பலாம். அதெல்லாம் எப்படிலாம் இல்லை, அவங்கவுங்க போடுவாங்க, போடுறவங்க.
விஜய் பேசுனது காது கேட்கல. ஆனால் நாங்கள் எல்லாம் விஜய் கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம். அவர் வந்தாருன்னா மக்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். நாங்கள் காலையில் ஏழே முக்கால்ல இருந்தே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
விஜய்
டிவிகே டிவிகே
டிவிகே பே பேசுறது கேட்கலைங்கண்ணா.
டிவிகே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிவிகே தான்.
அது கேட்கல, ஆனால் தளபதி பார்த்துட்டோம், அவ்வளோதான்.
தளபதி செம்மையாக பேசினார். நல்ல பேசினார்.
எட்டு வருஷ கனவு நிறைவேறிச்சு ப்ரோ.
எங்க அண்ணன் எப்பவுமே கெத்து தானங்க.
டிவிகே வரணுங்கண்ணா.
விஜய் பார்க்க வந்தேன்.
நானும் விஜய் பார்க்க தான் வந்தேன்.
விஜய் பார்க்க வந்தோம்.
முட்டை பத்தி பேசினாரு.
முட்டை நாமக்கல். நீ சொல்லு.
அருமையா பேசினாரு.
சூப்பரா பேசினாருண்ணா.
எப்பவுமே டிவிகே தானே.
இத்தனை வரைக்கும் நான் விஜய் பார்த்ததே இல்லை. இப்போ இன்னைக்கு பார்த்துருக்குறேன். அதனால் ஒரு சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விஜய் நல்லா பேசினார். அவருக்கு எல்லாத்துக்கும் ஓட்டு போடுற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நான் எங்கள் தளபதி தளபதியான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருவார். அவர் சட்டமன்றத்தில் தளபதி முதலமைச்சராக உட்காருவார். இது யாராலையும் மாற்றவும் முடியாது, யாராலையும் இதுவும் பண்ண முடியாது. Thank you, நன்றி.
நல்லா நல்லா சொல்ல நல்லா சொன்னார், சூப்பராக பேசினார். அவர் பார்க்கறதுக்காக இத்தனை மக்கள் குழந்தைங்க வந்திருக்காங்கண்ணா. அஞ்சு வயசுலேருந்து சும்மா எல்லா பசங்களுமே வந்திருக்காங்க. குழந்தைங்கலேருந்து எல்லாமே எங்கள் அண்ணா அக்கா எல்லாருமே வந்திருக்காங்க. தளபதி கோசி பொறுத்து வந்துடுறாங்க. காலையிலேருந்து ஏழு ஏழு மணிக்கு வந்துருக்கோம். ஆனால் ஒரு சில பேர் பார்த்தோன்னா டிஎம் டிஎம்க்கும் சரி ஏடிஎம்க்கும் சரி காசு ஊற்றி கூட்டிடுறாங்க. இங்கே அவன் சொந்த செலவு கார்லேருந்து பைக்லேருந்து என் பசங்க எல்லாருமே சொந்த செலவு பண்ணி தான் வந்திருக்குண்ணா. எல்லாருமே காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை, தண்ணியும் குடிக்கலண்ணா. தளபதி முகத்தை பார்த்தோம், கண்டிப்பாக அவருக்கு ஓட்டு போடுவோண்ணா.